Hi hello welcome to my channel. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து சாதம் பாருங்க, அரிசியெல்லாம் கழுவி அடுப்பில் வச்சாச்சு, பருப்பு அடுப்பில் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து என்ன பொரியல் பண்ண போறோம்னா உருளைக்கிழங்கு தான் பொரியல் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் அது மாங்காய் போட்டு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி விட்டுற வேண்டியதாங்க. வத்தல் வேணும்னா இன்னைக்கு பொரிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து சாமியெல்லாம் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இதில் வழக்கம் போல் நம்ம எப்பவும் போடுற மாதிரி மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், எண்ணெய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு நம்ம வந்து இதை மூடி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டோம்னா, என் எப்போவுமே பருப்பு வேக வைக்கிறப்ப எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா எங்கள் மாமியார்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி பருப்பு வேக வைப்பாங்க, வயிறு பிரச்சனை வராதுன்னு. அது மாதிரி காரக்குழம்பு வச்சா லைட்டாக காரெண்ணெய் ஊற்றி விளக்கெண்ணெய் ஊற்றி தாளிப்பாங்க, அது வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போவுமே இப்போ நான் பாருங்க விளக்கெண்ணெய் ஊற்றல, சாதா எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஆனால் விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. சாதம் வந்துருச்சு, வெந்துட்டு இருக்குதுங்க. பருப்பு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, விசில் வந்துருச்சு. இப்போ ரசம் கூட்டி வச்சிருவோம். கூட்டி வச்சுட்டு புளியெல்லாம் ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கேங்க. மிளகு சீரகம் வைக்கிற ரசப்பொடி அது. அப்புறம் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. நம்ம
அப்புறம் வந்து நான் காலையில் ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கதை படித்தேங்க. அந்த கதையில் எப்படின்னா ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் பேர் கூட ஏதோ பெரியசாமின்னு ஏதோ போட்டிருந்தது பார்த்தேன் நான். அவர் சொல்கிறாரு என்னென்னா, அவங்க குடும்பத்தில் மொத்தம் வந்து ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்களாம், அதாவது ஆறு பிள்ளைங்கன்னு சொல்லியிருந்தார். ஆறு பிள்ளைங்களும் அவர் மட்டும் வந்து எல்லாருக்கிட்டேயும் அனுசரித்து ரொம்ப அனுசரித்து எல்லாத்துக்கும் போவாராம். மாதி மித்த மா அதாவது மிச்சம் இருக்கிற யாருமே வந்து அனுசரித்து போகிறது கிடையாதாம். அவர் மட்டும் ரொம்ப அனுசரித்து எல்லா விஷயங்களுக்காகவும், அதாவது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லா விஷயத்துலையும் அனுசரித்து அனுசரித்து போனாராம். அவர் வந்து அந்த வீட்டோட நாலாவது பிள்ளையோ ஏதோ தெரில, அந்த வீட்டோட பிள்ளை அப்படி தான் சொல்லியிருந்தார் அந்த கதையில். அப்படி சொல்லும்போது என்னென்னா, அது அவர் சொல்லியிருந்த விஷயம் இது எப்படின்னா, அப்படி அனுசரித்து போக போக என்ன ஆகிட்டுதுன்னா, ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு இளிச்சவாய் மாதிரி தோண ஆரம்பிச்சிட்டது போல இருக்குது எல்லாருக்குமே. எப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் நல்லது கெட்டதுன்னா மட்டும் அவரை கூப்பிடுவாங்களாம். நீ வந்து செய், நீ வந்து செய், நீ வந்து செய்யின்னு. மற்றதுல எதையுமே அவர் சேர்த்துக்கிறது இல்லை. என்ன காரணம்னா, அவருக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷங்கள் வந்து குழந்தை இல்லையாம்.
ஏன் அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேளுங்க. குழந்தை இல்லைங்கிறது இன்னொரு விஷயமா இருந்தாலுமே அப்புறம் ஒரு பத்து ஒரு பத்து வருஷம் பத்து வருடங்கள் கழித்து அவருக்கு ஒரு குழந்த பிறந்திருக்கு. அதுவும் வந்து ஒரு பெண் குழந்தையா பிறந்துருச்சு. அதனால் இப்போ என்னென்னா அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தும் வந்து இப்போ நம் அந்த வீடு வந்து நல்ல சரியான வசதியான வீடாக, ரொம்ப பணக்காரவங்களாம். அந்த பணக்காரவங்க வீட்டில் எல்லா சொத்தும் இருக்குல்ல, நிறைய இருக்கும்ல. அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்க ஒரு பொண்ணு தானே வச்சுருக்காங்க, இவங்களுக்கு அதிகமாக சொத்து ஃபுல்லாக நம்மளுக்கு எப்படியாவது வந்துடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா நம்மக்கிட்ட வரும்னு யோசிக்கிறாங்க. எப்படிங்க இந்த காலத்தில் எப்படிங்க கொடுப்பாங்க, இது என்ன கதையாக இருக்குது, ஆயிரம் இருந்தாலும் அவங்கவுங்க பிள்ளைங்க தானே. அப்போ அவருக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு எண்ணம் வருது. எப்படின்னா, இது வரைக்கும் நம்ம தங்கச்சி அக்கா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் நிறைய செஞ்சிட்டோம், இனிமேல் வந்து நம்ம செய்யக்கூடாது, நம்ம பிள்ளைக்குன்னு நம்ம வந்து சேர்த்து வைக்கணும், நம்ம காலம் கடந்து கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தை கொடுத்துருக்காரு, அப்போ அந்த க குழந்தைய குழந்தைக்கு வந்து நம்ம ஏதாவது ப்ரா ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்கிறத வந்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு போகணும்னு யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது என்னாச்சுன்னா, கொஞ்சம் வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் தன்னோட செ அதாவது செய்கிற செலவுகளில் இதிலெல்லாம் இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாரு. கம்மி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ ஒரு வேளை இவனுக்கு குழந்த பிறந்ததுனால நம்மளை இப்படி பண்ணுறான் போல இருக்குது அப்படின்னு யோசிக்க தோணுது. யோசிக்க தோணுனோடனே அவங்களுக்கு என்ன, எல்லாருக்கும் என்னாச்சு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கெலாம் என்ன ஆயிடுச்சு, இனிமேல் இவனை வந்து நம்ம வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுக்கூடாது, நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்துக்கணும், இவன் எங்கே போனால் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. யோசித்து இந்த மாதிரியெல்லாம் நடக்கிற விஷயங்களுக்குள்ள இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி யார் எங்கே போனால் நமக்கு என்ன, நமக்கு நம்ம பிள்ளையும் பொண்டாட்டியும் இருந்தால் போதும் அப்படின்னு இவர் வந்து த தனியாகவே ஒரு வீடு கட்டிக்கிட்டு, அந்த அவங்க கொடுத்த இடத்துலையே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு அவர் பாட்டுக்கு தனியாகவே எல்லோரும் இருக்காங்க. மொத்த மொத்த ஃபேமிலியெல்லாம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க, குடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்குது. அப்போ அந்த குழந்தை அவருக்கு அவருக்கு வந்து அந்த சொத்துக்குன்னு போய் அவர் நிற்கிறாரு. என் பொண்ணுக்கு அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாதையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ பண்ணிடுது, இல்லை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கா எதுக்குன்னு தெரியல, அதை அவர் வந்து அதை குறிப்பிடலாங்க. அவங்க போய் சொத்துக்குன்னு நிற்கிறாரு. நிற்கும் போது என்னென்னா, நீ என்ன பொம்பளை பிள்ளை தானே வச்சுருக்க, உனக்கு என்ன சொத்து, உனக்கெலாம் சொத்து கிடையாது, பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கவங்களாம் சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ வந்து இப்போ எப்படின்னா, இவர் இவ்வளோ வரைக்கும் செஞ்சது பண்ணினது அது வந்து அவர் நல்ல வேலையில் இருக்கார், நல்லா சம்பாரிச்சிருக்காரு, நல்லா ச வந்து தனக்குன்னு ஒரு எல்லா விஷயங்களும் தனக்கு தனக்குன்னு எடுத்து வைக்காமல் மற்றவங்களுக்காக செஞ்சுருக்காரு. அப்போ கொடுத்தது வரைக்கும் அவர் நல்லவராக தெரிஞ்சார். இப்போ நம்ம வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை, இனிமேல் வந்து நமக்குன்னு நம்ம புள்ள பொண்டாட்டிக்குன்னு சேர்த்து வைக்கணும்னு தெரிஞ்சதில் ச அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ எப்படி ஆகிட்டாருன்னா அவர் கெட்டவர் ஆகிட்டார். இப்போ என்ன நினை நினைக்கிறாங்கன்னா, இவனை எங்கே பார்த்தாலும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
அவரை வந்து நிறைய இடத்துல வச்சு வச்சு அசிங்கப்படுத்தி விடுறாங்க. அவருக்கு இந்த உறவே வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடிடுறாரு. வேணாம், இந்த இந்த தொல்லையே வேணாம், நீங்கள் யாருமே என்கிட்ட வராதிங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாரு. கடைசி காலத்தில் பார்த்தா அவர் நல்ல பெரிய பணக்காரனை அந்த அந்த ஊரை விட்டுட்டு போயிட்டு பெரிய பணக்காரனாகி அந்த தெரு ஊருக்கே வராரு. இதுங்களை பார்த்தா எல்லாம் பிச்சை எடுக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு என்ன ஆகுதுங்கன்னா பிச்சை எடுக்கிற மாதிரி வந்துடுதுங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். இந்த கதை அவ்வளோதாங்க, இதுதான் படித்தேன் நான் ஃபேஸ்புக்கில். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். வந்தோடனே கேட்டேன், எப்போவும் வெள்ளிக்கிழமையானா என்ன பண்ணுவாருன்னா பூ வாங்கிட்டு வந்து கையில் கொடுப்பாரு. இன்றைக்கி பூ வாங்கிட்டு வரல. ஏன்ப்பா வாங்கிட்டு வரலன்னு கேட்டேன். நான் மறந்துட்டேன் அப்படின்னாரு. என்ன மறந்துட்டேன்னு? இல்லை நான் மறந்துட்டேன், வரும்போது ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனால் மறந்துட்டேன். உடம்பு சரியில்லையா, என்ன பண்ணுதுன்னு கேட்டேன். சும்மா சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. அவ்வளோதானே, மழையே வந்தாலும் தலையே தாங்க தான் இருக்குது, இதுக்கெலாம் ஒரு பெரிய இதாக இருக்காது, சளி தான் பிடிச்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் எனக்கு நீ என்ன பண்ணியோ தெரியாது, பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போய் எங்கேன்னு தெரில, பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருங்க எனக்கு. கொடுத்து அப்புறம் நான் இப்போ என்ன பண்ணேன்னா, சாம்பார் அது பருப்புலாம் வெந்துருச்சிங்களா, இந்த பக்கம் ரசம்லாம் தாளித்து விட்டு சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு உப்பு மிளகாத்தூள் புளியெல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு நடுப்புற அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்கள். நான் சாயந்தரமாக ஷார்ட்ஸாக போடுறேன். எங்கள் பெரிய பொண்ணு எங்கள் இல்லை, காலேஜ் போயிருக்காங்க அவங்க, சின்னவங்க தான் இருந்து வீடியோ எடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பூ இதெல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், காதலர் தினங்கிறது வந்து லவ்வர்ஸ்க்கு மட்டும் இல்லை, அப்பா அம்மாவுக்கு, நம்மளை சார்ந்த எல்லாருக்குமே சொல்லலாம். நம்ம யார், நமக்கு வந்து ஒரு மனுஷங்களை அன்பால் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லலாம். நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லலாம், நம்ம அப்பா அம்மாவுக்கும் சொல்லலாம். அந்த மாதிரி காதலர் தினங்கிறது ஒருத்தரவங்களை வந்து நம்ம அளவு கடந்து அன்பு வச்சுருக்கிறதுக்கு பேர் தான் லவ். அது வந்து இவங்களுக்கு தான் சொல்லணும் அப்படின்லாம் இது கிடையாது, அம்மா அப்பாவுக்கு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கூட பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழக்குங்க. லவ்வுங்கிறது ஒருத்தரை விட்டு இன்னொருத்தர் மேலே வர்றது தான் லவ் கிடையாதுமா. அப்பா அம்மா மேலே மேலே வர்றதும் லவ் தான், அஃபெக்ஷன். அந்த அஃபெக்ஷன் மட்டும் காதல் கிடையாது, அப்பா அம்மா மேலே வர அன்புமே காதல் தான் அப்படின்னு சொல்லி பழக்குங்க. அப்போ தான் பிள்ளைங்க வந்து கரெக்டாக வளரும், அப்போ தான் கரெக்டாகவும் இருக்குங்க பிள்ளைங்க. குழந்தைங்க எப்போவுமே நம்மளை பார்த்து தான் எல்லா விஷயங்களும் கற்றுக்குதுங்க. அதனால் நம்ம என்ன செய்கிறோமோ அதை திருப்பி நம்ம குழந்தைங்க நமக்கு செய்யும்.
இப்போ மாங்காய் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சாம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா சாம்பார் ரெடி ஆகிடும். காய் வந்துச்சுன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். இன்னைக்கு வேலை இவ்வளோதாங்க. பாய்.